பிரதமரின் விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 21வது தவணை உதவித்தொகை விடுவிக்கப்பட்டுள்ளதற்கு தேனி மாவட்ட பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் வேளாண் தொழிலை மேம்படுத்தவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக PM Kisan நிதி திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் வீதம் 4 மாதங்களுக்கு ஒருமுறை 3 தவணைகளாக வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இத்திட்டத்தின் கீழ் 20 தவணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி 21வது தவணை தொகையாக 18,000 கோடி ரூபாயை விடுவித்தார். இதன் மூலம் நாடு முழுவதும் 9 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் தவணை தொகை நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியானது காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த நிதி உதவி திட்டம் தங்களின் விவசாய மேம்பாட்டிற்கு பெரிதும் உதவுவதாகவும் 21வது தவணை தொகை விடுவிக்கப்பட்டுள்ளதற்காகவும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ஐயா மோடி அவர்களுடைய கிசான் திட்டத்தில் எங்களுக்கு கொடுக்குற இந்த மாதம் 2000 ரூபாய், வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதை வச்சு நாங்கள் நல்லா விவசாயத்தோ, விவசாய கடனுக்கும், விவசாய உரம் மருந்து வாங்குறதுக்கோ, பூச்சி மருந்து வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கிறோம். இது வந்து நல்ல திட்டம். இந்த வட்டம் வந்து 21வது தவணை எங்களுக்கு கிடைக்க போகிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏற்கனவே 20 தவணை வாங்கிட்டோம். இன்னைக்கு வந்து ஐயா மோடி அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் 21வது தவணையை எங்களுக்காக அறிவிக்கிறாங்க. அதனால் நான் வாங்க போகிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நாங்கள் நெல் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரதமர் 4 மாதத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு 2000 பணம் உதவி செய்கிறாரு. அதை வச்சு நாங்கள் களை எடுக்க, நெல் வாங்க, மருந்து அடிக்க எங்களுக்கு பயன்படுது. நாங்கள் ஏற்கனவே 20 தடவை வாங்கியிருக்கோம் சார். இது 21வது தடவை கோயம்புத்தூரில் பிரதமர் அறிவிக்காராம். எங்களுக்கு பணம் உதவி செய்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.